வேண்டி நாங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே. குங்குமத்தில் நீ இருந்து காக்க வந்த மங்களமே, சத்தியத்தை காக்க வந்த சக்கரத்தை சுற்றிவிடு. உக்கிரத்தில் நீ இருந்து உண்மை கோரு வெற்றி கொடு. உன் மீது பூமியே தவறாகுமா? என் வாழ்வில் அது இன்னும் வெகு தூரமா? தாயே பெரியம்மா தாலி தரும் அம்மா, தெப்பக்கூளத்தம்மா தேரடி பூவம்மா, மஞ்சளும் நீயம்மா, மந்தவேளியம்மா, அர்த்தநாரியம்மா, அன்னபூரணியம்மா, வடிவுடையம்மாவே திரிபுர சுந்தரி, வெக்காளியம்மா, கஸ்தூரி தாயம்மா, உருமாறி உலகம்மா, ருத்ராண்ட திலகம்மா, உண்ணாமுலையம்மா, பண்ணாரியம்மா, பாகேஸ்வரி சபை யோகேஸ்வரி அடி லோகேஸ்வரி நல்ல யோகேஸ்வரி ஜெகதீஸ்வரி அன்னை பரமேஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி தாயே ராஜேஸ்வரி அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி ஆமுண்டி சாமுண்டி அங்காளி ஆத்தாயி சோலையம்மா ஓடிவா.